நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள், முக்கியமான தகவல்கள் இடம்பெற்றிருக்கு. அனைத்து தேர்வுகளுக்கு முன்பாக தமிழ் மொழி தேர்வு கட்டாயம் என்கிற செய்தி இடம்பெற்றிருக்கு. தமிழில் குறைந்தது 45 மதிப்பெண்கள் எடுத்தால் மட்டுமே பொது தேர்வு விடைத்தாள் திருத்தப்படும் அப்படிங்கிற செய்தியும் இடம்பெற்றிருக்கு. இன்னும் சில முக்கியமான தகவல்கள் இடம்பெற்றிருக்கு, விரிவாக நம்ம பார்ப்போம். TNPSCயின் உயர்மட்ட குழு கூட்டம் கடந்த 22ஆம் தேதி சென்னை பிராட்வேயில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடந்தது. இந்த கூட்டத்தில் TNPSC தலைவர் பாலச்சந்திரன், செயலாளர் உமா மகேஸ்வரி, தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் கிரண் குராலா மற்றும் TNPSC உறுப்பினர்கள், அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் TNPSC தேர்வுகளை நடத்துவது குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டது. மேலும் தமிழக அரசு துறைகளில் உள்ள பணியிடங்கள் மற்றும் மாநில பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள பணியிடங்களில் அனைத்திலும் தமிழக இளைஞர்களை 100% நியமனம் செய்யும் பொருட்டு தேர்வு முகமைகளால் நடத்தப்படும் அனைத்து போட்டித் தேர்வுகளும் தமிழ் மொழி பாடத்தால் தகுதி தேர்வாக கட்டாயமாக்கப்படும். தமிழக அரசு பள்ளிகளில் தமிழ் மொழியில் பயின்றவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று தமிழக அரசின் பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு தொடர்பாகவும் ஆலோசிக்கப்பட்டது. அரசு எடுத்துள்ள கொள்கை முடிவுகளின் அடிப்படையில் TNPSC தேர்வுகளில் பல்வேறு புதிய மாற்றங்களை கொண்டு வர TNPSC திட்டமிட்டுள்ளது. நண்பர்களே, மிக மிக முக்கியமான செய்தி, தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு தொடர்பாகவும் ஆலோசிக்கப்பட்டது. அரசு எடுத்துள்ள கொள்கை முடிவுகளின் அடிப்படையில் TNPSC தேர்வுகளில் பல்வேறு புதிய மாற்றங்களை கொண்டு வர TNPSC திட்டமிட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக தேர்வு எழுதுபவர்களுக்கு புதிய அறிவுரைகள் அண்மையில் வெளியிடப்பட்டது. மேலும் தேர்விலும் தமிழுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் பல்வேறு மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளது. அதாவது ஒவ்வொரு TNPSC தேர்வுக்கு முன்பாகவும் தமிழ் மொழித்தாள் தேர்வு நடத்தப்பட உள்ளது. இதில் 45 மதிப்பெண்கள் எடுத்து தகுதி பெற வேண்டும். அப்படி தகுதி பெற்றால் மட்டுமே பொதுத் தேர்வுக்குரிய விடைத்தாள்களை திருத்த பரிசீலிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக மிக முக்கியமாக பெண்களுக்கான நியமனங்களில் 40% இடஒதுக்கீடு வழங்குவதற்கான அரசாணை வெளியானவுடன் அதையும் நடைமுறைப்படுத்தவும் TNPSC முடிவு செய்துள்ளது. அரசு துறைகளில் காலியாக குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 உள்ளிட்ட அனைத்து பணியிடங்களையும் நிரப்புவதற்கு புதிய திருத்தங்கள் மேற்கொள்வதற்கு கருத்துருக்கள் தேர்வாணையத்தின் மூலம் அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இவற்றுக்கான அனுமதி அரசிடமிருந்து கிடைத்தவுடன் தேர்வு நடைபெறும் தேதிகளும் வெளியிடப்படும் என தெரிகிறது. நண்பர்களே, மிக முக்கியமான தகவல்கள் என்ன அப்படின்னா, அரசு பள்ளிகளை தமிழ் மொழியில் பயின்றவர்களுக்கு முன்னுரிமை அது சார்ந்தும் ஆலோசிக்கப்பட்டதாகவும், அதே சமயத்தில் பெண்களுக்கான 40% இடஒதுக்கீடும் அரசாணை வெளிவந்தவுடன் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இடம்பெற்றிருக்கு. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான தகவல்கள், அரசாணை வெளிவந்தவுடன் பெண்களுக்கான 40% இடஒதுக்கீடு பின்பற்றப்படும் அப்படிங்கிற செய்தியும், அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களுக்கு முன்னுரிமை அளிப்பது சம்மந்தப்பட்ட ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றிருக்கு. நன்றி.